அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் பெண்கள் makeup போடலாமா போடக்கூடாதா, சரியா தவறா என தெரிந்து கொள்வோம். சில சகோதரிகள் ஒரு குறித்த பிராண்டை பயன்படுத்தலாம் என்று கூறுகின்றார்கள். முதலாவது விடயமாக நாம் நம்மையே பராமரித்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இருக்கின்றது. அதாவது நம்மை நாமே அலங்கரித்துக் கொள்வது வீட்டில் இருந்தவாறே, அதாவது இலகுவான முறைகளில் வீட்டில் இருக்கக்கூடியவற்றை கொண்டு நம்மை நாமே அலங்கரித்துக் கொள்வது. இது எந்த ஒரு விதத்திலும் இது ஹராமானதாக இருக்காமல் ஹலாலான எந்த விடயத்திலும் தடை செய்யாத ஒரு விடயமாகவே இதை கூற முடியும். எனவே நாம் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் இயற்கையான பொருட்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள முடியும், பராமரித்தும் கொள்ளலாம். இதில் எந்த விதமான தவறும் இல்லை. மேலும் வீட்டில் இருந்தவாறே இயற்கையான ப்ரொடக்டை கொள்வனவு செய்து எங்களை அலங்கரித்து கொள்ள முடியுமா, பராமரித்து கொள்ள முடியுமா? அதனையும் நாம் தாராளமாக செய்யலாம். எந்தவித தவறும் இல்லை. ஆனால் அதில் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சிறிய விடயம் ஒன்று இருக்கின்றது. நாம் பயன்படுத்தக்கூடிய ஹராமான ஏதாவது விடயங்கள் கலந்துள்ளதா என்பதுதான். ஒரு சில ப்ரொடக்டில் அதிலேயே குறிப்பிட்டிருப்பார்கள், ஆல்கஹால் என்பது மது. இது எங்களுடைய மார்க்கத்தில் முழுமையாகவே ஹராமாக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதுபோல மார்க்கத்தின் அடிப்படையில் ஹராமாக்கப்பட்ட பொருளாக இருந்தாலுமே அவற்றை நாம் பயன்படுத்தக்கூடாது. அதனை நாம் பயன்படுத்துவோமாக இருந்தால் இயற்கையான பொருளாக இருந்தாலும் செயற்கையானவற்றை கடையிலிருந்து கொள்வனவு செய்தாலும் ஹராமான பொருட்கள் கலக்கப்படாத எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதில் எந்தவித தவறும் இல்லை. அடுத்த விடயம் என்னவென்றால், makeup என்றாலே நாம் நம்முடைய முகத்துக்கே அதிகமான முக்கியத்துவம் வழங்குவோம். அதில் என்ன என்ன விடயங்கள் என்றால், த்ரெட் பண்ணுவது, புருவத்தினுடைய முடியை எடுப்பதாக இருக்கட்டும், லிப்ஸ்டிக் போடுவதாக இருக்கட்டும், அதற்கு பிறகு ஏதாவது கிரீம் பூசுவதாக இருக்கட்டும், இன்னும் makeup பொருட்களாக இருக்கட்டும், கண்ணுக்கு அலங்காரம் செய்வதாக இருந்தாலும், கை கால்களில் நகங்களில் நைல் போலிஷ் போடுவதாக இருக்கட்டும், இவை எல்லாமே makeup என்பதில் முதன்மையான விடயங்களாக இருக்கின்றது. இவற்றில் முதலாவதாக நாங்கள் பார்த்த புருவத்தினுடைய முடியை எடுப்பதை குறித்து தெரிந்து கொள்வோம். இன்றைய பெண்கள் மிகவும் சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு விடயம், ஒரு சிலர் பார்லர்களுக்கு சென்று செய்து கொள்வார்கள், இன்னும் சிலர் தங்களுடைய வீடுகளிலேயே செய்து கொள்வார்கள். இந்த ஒரு விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே பெண்கள் செய்யக்கூடாது என்று தடை செய்த விடயமாகும். புருவ முடியை எடுப்பது கட்டாயமாக இஸ்லாமிய பெண்கள் செய்யக்கூடாதது. அதிகமான வைபவங்களில் பெண்கள் ஒட்டுமுடி வைத்து அலங்காரம் செய்து கொண்டு இருப்பார்கள். எனவே நாம் நமக்கு வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் இன்னும் ஒருவருக்கு வைத்து விடுவதாக இருந்தாலும் இரண்டுமே கட்டாயமாக ஹராமான விடயங்களாகவே காணப்படுகின்றது. அடுத்த விடயம் என்னவென்றால் பச்சை குத்துவது. அதுவும் நாம் போடுவதாக இருந்தாலும் இன்னொருவருக்கு போட்டு விடுவதாக இருந்தாலும் சரி, இது இரண்டுமே செய்யக்கூடிய தவறான செயல்களாகும். இவைகளை செய்யக்கூடாது. இங்கு குறிப்பிட்ட விடயங்கள் பெண்கள் கட்டாயமாக செய்யக்கூடாத விடயங்களாகவே காணப்படுகின்றது. இவைகளை தாண்டி நைல் போலிஷ் போடுவது, லிப்ஸ்டிக் போடுவது என அதிகமான விடயங்கள் இருக்கின்றது. அப்படி என்றாலும் தொழும்போது இது போன்ற விடயங்களை நாம் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்வதே நல்லது. ஏனென்றால் அதில் என்னவென்னவைகளெல்லாம் கலந்து இருக்குமோ என்பது எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது வுழு எனும் விடயத்தை முதன்மைப்படுத்த முடியாமல் போகும் ஒரு விடயமாக இருக்கின்றது. நெயில் பாலிஷ் என்பது ஒரு பிளாஸ்டிக் போன்றது, பெயிண்ட் போன்றது. நீர் நகத்தில் படாமல் சென்றுவிடக்கூடியது. எனவே தண்ணீர் நகத்தில் படாமல் போனால் வுழு கூடாது. ஐவேளை தொழுகைகளையும் நாங்கள் தவறாது தொழக்கூடியவர்களாக இருந்தால் நைல் போலிஷ் போட முடியாது. எனவே makeup போடுவது, அதாவது கண்களுக்கு பூசக்கூடியவைகளாக இருந்தாலும் சரி, உதட்டுச் சாயம் பூசக்கூடியவர்களாக இருந்தாலும், கிரீம் பூசுவதாக இருந்தாலும் தொழுகையுடைய நேரத்தில் அவற்றை முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். மற்றைய நேரங்களில் அவற்றை போட்டுக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் லிப்ஸ்டிக், நைல் போலிஷ் என எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் இவை அனைத்தும் அந்த ஒரு காலகட்டத்தில் காணப்படவில்லை.
காலங்கள் மாற மாற நாகரிகங்கள் வளர்ச்சி அடையும் போது உருவானவைகளே இந்த விடயங்கள். அதாவது உதாரணமாக நெயில் பாலிஷ் போடக்கூடாது என்பதற்கான காரணம் அதன் மூலமாக வுழு கூடாது, இதனால் தொழுகையும் கூடாது போகும். இதற்காகவே அதை போடக்கூடாது என்று சொல்கின்றோம். எனவே தகுந்த காரியங்களுள்ள விடயங்களை, அதாவது காரணங்கள் இருக்கக்கூடியவைகளை தவிர்த்து கொள்வது சிறந்தது. எனவே ஹலாலான முறையில் உங்களை நீங்கள் அலங்கரித்து கொண்டாலும் அவற்றை நீங்கள் எங்கு வெளிப்படுத்துகின்றீர்கள் என்பது முக்கியமானதொரு விடயமாக இருக்கின்றது. வீட்டில் இருக்கும் போது அலங்கரித்துக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் வைபவம் ஒன்றுக்கு செல்லும் போது ஹலாலான முறையில் ஒப்பனைகள் செய்து கொண்டாலும் உங்களுடைய அழகை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அது ஹராமானதாகவே இருக்கும். வெளியில் செல்லும் போது உங்களுடைய அழகினை வெளிப்படுத்துவது அது நிச்சயமாக ஹராமானதொரு விடயமாகும். எனவே உங்களுடைய அழகினை எங்கு வெளிப்படுத்தலாம், எங்கு வெளிப்படுத்தக்கூடாது என்பதில் முழு கவனம் செலுத்த வேண்டும். பாவத்தில் செல்லும் வழியை தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இவைகளை பெண்களாகிய நாங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.